ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நோர்வேல ஆட்டம் முடிஞ்சு விண்டர் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ ஒம்பது மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா நல்ல வெளிச்சமே வருது காலையில். பார்த்தீங்களா, மரங்களில் உள்ள இலைகள் எல்லாம் விழுந்தாச்சு. குளிரும் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன் வரைக்கும் இப்போ டெம்பரேச்சர் வருது. கீழே எல்லா இலைகளும் விழுந்து கிடக்கு பாருங்க. முதல்ல சம்மர்ல பச்சை பசேர்னு இருக்கும். ஆட்டம்ல இந்த மாதிரி தான் எல்லோ கலர்ல ஆகும். அடுத்து ஃபுல்லா உதிர்ந்து கீழே விழுந்துரும். இப்போ டைமு கரெக்டாக ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் ஆகுது. பார்த்தீங்களா, இருட்ட தொடங்கியாச்சு. பஸ்ல டிராவல் பண்ணும்போது கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு நம்ம டிராவல் பண்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகிட்டே இருந்தது. இன்னைக்கு ஹாலோவின் டே, அதனால குட்டீஸ்க்கு கொடுக்கறதுக்காண்டி கொஞ்சம் ஸ்வீட்ஸ் எல்லாம் கடையில வாங்கிட்டு வந்தேன். கடைகள்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹாலோவின் தீம்ல சூப்பரா வச்சிருந்தாங்க. பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயமா தான் இருந்தது. அப்போ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. டாடா.